ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிக்ஸ் புக்கில் இருந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட போய் அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசி பண்டி ஹைட்ராபைக்கு லாண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டாடு இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜெசிபி த்ரீ டெக்ஸ் புக்லின் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க இரண்டு ஓனர்களில் வண்டி இருக்குதுங்க புக் புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்டில் வச்சுருக்காங்க ஃப்ரண்ட் டயர் புதிய டயருங்க பேக் டயர் ஐம்பது பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குதுங்க இந்த புக்கிலின் வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் அலோ ஃபோன் அலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்ளின் வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க பக்கெட் டீத்தெல்லாம் குட் கண்டிஷன் சொல்லுங்க பக்கெட்டை பின்னு புஸ் குட் கண்ணி சொல்லுங்க பூம்னுடைய பின்னு புதுசு குட் கண்ணி சொல்லுங்க பூம் ஸ்டிக்கில் வெள்ளு கிராக் இருக்காதுங்க டோப் வால் பிளாக்கு தரமான கண்ணி இன்ஜின் ஆயில் கீராயில் கிரவன் ஆயில் எல்லாமே பக்காவான ரொட்டின் மெயின்டெனன்ஸுங்க பாடி கேபின்லாம் அடிபாடு இல்லாமல் தரமான கண்டிஷனில் வச்சிருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸு பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் ஒரு பொக்லைன் கார்ட்டை இருக்குதுங்க நல்ல வெல் மைனல்ஸை வச்சு ஓட்டிருக்காங்க வண்டியில் தரப்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க அந்த அளவுக்கு ஜெனியூட்டியான கண்டிஷனில் தான் இந்த பொக்கிலின் வண்டி இருக்குதுங்க கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்கிலின் காரை நெருள் சென்று பேசும்போது கட்டையமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்களின் தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்கிலின் காரை இந்த ஜெஸ்சிபி த்ரீ டெக்ஸு பொக்களின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்